இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டிலே ஆண்ட கட்சிகளில் அதிகம் துரோகம் செய்தது திமுகவா அண்ணா திமுகவா என்று ஒரு பட்டிமன்றத்தையே நடத்த வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கிறது. இருந்தாலும் கூட கலைஞர் கருணாநிதியிலிருந்து இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வரை வன்னியர்களுக்கு செய்த துரோகங்களை இன்றைக்கு பட்டியலிட வேண்டிய தேவை வந்திருக்கிறது. காரணம், வன்னியர்களை ஏமாற்றுவதிலேயே குறியாக இன்றைக்கு திமுக ஆட்சி இருக்கிறது. எப்படி என்று கேட்டால், கிராமப்புறங்களிலே ஆட்டை பலியிடுவதற்கு அல்லது மேய்ந்து கொண்டிருக்கின்ற ஆட்டை பட்டியிலே அடைப்பதற்கு இழுத்து செல்கின்ற பொழுது அந்த ஆடு முரண்டு பிடித்து வராது. அந்த நேரத்தில் என்ன செய்வார்கள்? அங்கே இருக்கின்ற கொஞ்சம் புல்லை பிடுங்கி அந்த ஆட்டின் கண்களுக்கு தெரிவதைப் போல காட்டிக்கொண்டே அந்த ஆட்டை பின்னால் வர வைத்து விடுவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் விருப்பப்பட்டதைப் போல அந்த ஆட்டை பலியிடுவார்கள் அல்லது பட்டியிலே அடைப்பார்கள். அதை போல இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயாவின் பின்னால் வன்னியர் சமூகம் அணிதிரண்டு நின்று கொண்டிருக்கிறது. அவர் அறிவித்தால் போதும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக வன்னியர் சமூகம் களத்திலே இறங்கி வீராவேசமாக போராட ஆரம்பித்துவிடும் என்று தெரிந்த காரணத்தால் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்தது கலைஞர் கருணாநிதி. வன்னிய தியாகிகளுக்கு 1987ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு வார கால சாலை மறியல் போராட்டத்தில் தன்னுடைய இன்னுயிரை தந்த தியாகிகளின் குடும்பங்களுக்கு பென்ஷன் ஓய்வூதியம் மாதந்தோறும் வழங்குவது இன்றைய திமுக அரசு, இதனுடைய தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் என்பதை பற்றி தோலுரித்து காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சியின் ஊடக செயற்பாட்டாளர்களுக்கு இருக்கிறது. 1987ஆம் ஆண்டு நடந்த ஒரு வார கால சாலை மறியல், அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் வன்னியர்களை ஒன்றிணைத்து 108 ஜாதிகளை உடன் இணைத்து 20% இடஒதுக்கீட்டை வழங்கினார்.
வன்னியர்களுக்காக மட்டுமே இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கலைஞர் நினைத்திருந்தால் வன்னியர்களுக்கான தனி உள் ஒதுக்கீடை அன்றைக்கே கொடுத்திருக்கலாம். கலைஞர் கருணாநிதி வன்னியரை ஏமாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டார். ஆகவேதான் 108 ஜாதிகளை இணைத்து வன்னியரையும் சேர்த்து 20% மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை வழங்கினார். ஆனால் இன்று வரை திமுகவை சார்ந்தவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற திமுகவை சார்ந்தவர்கள், அவர்களுக்கு ஆதரவாக ஊடகங்களிலே பேசிக் கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற திமுகவின் எடுபடிகள் 108 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்று எந்த இடத்திலும் தவறி கூட மற்ற 107 ஜாதிகளை பற்றி குறிப்பிடவே இல்லை. இன்றைக்கும் சொல்கிறார்கள், வன்னியர்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுத்தோம், வன்னியருக்கு மட்டும் தனியாக இடஒதுக்கீடு கொடுத்தால் அது செல்லாது, ஆகவே 108 ஜாதிகளை இணைத்து இடஒதுக்கீடு கொடுத்தோம். இதில் ஒரு விஷயத்தை நன்றாக யோசித்து பாருங்கள். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மற்ற 107 ஜாதிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்களாம். இல்லை என்றால் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்க மாட்டோம் என்று திமுகவை சார்ந்தவர்களை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்கள். வன்னியர்களை ஏமாற்றுவதற்காக இப்படி திட்டமிட்டு ஒரு பொய்யை தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். போராடியது வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இடஒதுக்கீட்டை கொடுத்தது 108 ஜாதிகளுக்கு. போராட்டத்திற்கு அறைகோல் விடுத்து அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி பல இன்னல்களுக்கு ஆளாகி தியாகத்தை சந்தித்தவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். 21 தியாகிகள். அதற்கடுத்து அந்த 21 தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள் பல முறை கோரிக்கை விடுத்தார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை திமுக ஆட்சியும் சரி, ஜெயலலிதா தலைமையிலான அண்ணா திமுக ஆட்சியும் சரி நடைமுறைப்படுத்தவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர், விக்கிரவாண்டியிலே குடியிருந்தவர் பாண்டுரங்கன் என்கின்ற வழக்கறிஞர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார். குற்றுயிரும் குலை உயிருமாக கொல்லப்பட்ட இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கிலே அற்புதமாக வாதாடி அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலே இருந்து ஒரு தீர்ப்பை வாங்கினார். சரி, நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்துவிட்டது. உடனடியாக அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு பென்ஷனை அன்றைக்கு ஆண்டு கொண்டிருந்தவர்கள் கொடுத்தார்களா? இல்லை. ஆனால் என்ன செய்தார்கள்? இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டியதில்லை என்று மேல்முறையீடு செய்தார்கள். அந்த மேல்முறையீட்டு வழக்கிலும் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுக்க வேண்டும் அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தினருக்கு மாதந்தோறும் ஓய்வூதிய தொகை வழங்க வேண்டும் என்று மேல் நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகும் அப்பொழுது ஆட்சியிலே இருந்த தமிழகத்தின் இமல்டா மார்கோஸ் கோட்டையிலே கொட்டமடித்த கோணல் புத்திக்காரி ஜெயலலிதா இறுதி வரை அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷனை வழங்காமல் ஏமாற்றினார். வேறு வழி இல்லாமல் கலைஞர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் கொடுத்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தது. அதோடு நீதிமன்றம் இன்னொரு தீர்ப்பையும் சொன்னது. அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் நஷ்டஈட்டை அந்த கீழ்கோர்ட்டில் எப்பொழுது தீர்ப்பு வழங்கினார்களோ அந்த காலத்திலிருந்து மேல் கோர்ட்டில் தீர்ப்பு வழங்குகின்ற இந்த காலம் வரை வட்டியோடு சேர்த்து வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவையும் மேல் கோர்ட் தந்தது. அதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலே அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகள் குடும்பங்களுக்கு பென்ஷன் தருகிறோம் என்று சொன்னால் கலைஞருடைய பெயர் அடிபட்டு போய்விடும், கலைஞருக்கு விளம்பரம் கிடைக்காது. ஆகவே என்ன செய்தார்? பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆரம்ப காலத்தில், வன்னியர் சங்கத்தின் ஆரம்ப காலத்தில் எழுச்சி மிக்க அற்புதமான உரைகளை தந்து வன்னிய இளைஞர்களுக்கு உணர்வை ஊட்டிய பேராசிரியர் தீரன் அவர்களை ஆசை காட்டி பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரித்தார். இன்றைக்கு பேராசிரியர் தீரன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறார். கலைஞருடைய துரோகத்தை அவர் நன்றாகவே உணர்ந்திருக்கிறார் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அவர் மீது ஏதோ குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லவில்லை, வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும், ஆகவே செய்கிறேன். அந்த நேரத்தில் பேராசிரியர் தீரன் ஒரு கோரிக்கை எழுப்புகிறார். என்னவென்று கேட்டால், இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும், இடஒதுக்கீட்டு தியாகிகளின் குடும்பங்களுக்கு ஓய்வூதியம் தரப்பட வேண்டும், நீதிமன்ற தீர்ப்பு இருக்கிறது, ஆகவே சட்டப்படி அவர்களுக்கு ஓய்வூதிய பலன்களை வழங்கலாம் என்ற நிலை இருக்கின்ற பொழுது பேராசிரியர் தீரன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு அவருடைய குடும்பங்களுக்கு பென்ஷன் ஓய்வூதியம் தரப்படும் என்று கலைஞர் அறிவித்து அந்த 1 லட்சம் ரூபாயை வட்டியோடு கணக்கிட்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கொடுத்தார்கள். இன்று வரை அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு பென்ஷன் போய்கொண்டிருக்கிறது, பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் பலர் இறந்துவிட்ட காரணத்தால் இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 5 குடும்பங்களை சார்ந்தவர்கள் தான் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள், அந்த ஓய்வூதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்க பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை வன்னியர் சமூகத்திற்கான போராட்டத்தை நடத்தி அதன் மூலம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறது.
அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் சட்ட போராட்டம் நடத்தி வன்னியர்களுக்கான உரிமையை தன்னால் இயன்றவரை தொடர்ந்து இன்று வரை பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். இப்படி இருக்கின்ற பொழுது வன்னியர்களுடைய இட ஒதுக்கீட்டை சீரழித்து விட்டு சீர்குலைத்து விட்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்று நா கூசாமல் இன்றைக்கு திமுக பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதை போலவே அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷன் நாங்கள் தான் கொடுத்தோம் என்று திட்டமிட்டே ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், கலைஞர் கருணாநிதியாவது நீதிமன்றத்திலே வந்த தீர்ப்பை தனக்கு சாதகமாகவாவது பயன்படுத்தி கொண்டு இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு பென்ஷனை கொடுத்தார். ஆனால் நீதிமன்ற தீர்ப்பு வன்னியர்களுக்கு சாதகமாக இருந்தும் கூட இன்று வரை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காமல் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். எப்படிப்பட்ட மோசமான நடைமுறை! தந்தைக்கும் தமையனுக்கும் எவ்வளவு பெரிய வேறுபாடுகள் இருக்கிறது. ஆனால் இருவரும் தொடர்ந்து வன்னியர் சமூகத்திற்கு துரோகத்தையே செய்தார்கள். அது ஒரு புறம். அதே நேரத்தில் வன்னியர் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு, அந்த சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கை. அந்த கோரிக்கை எப்பொழுது நிறைவேற்றுகிறார்கள்? வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் 10.5% உள் ஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இவற்றுக்காக இனி போராட வேண்டிய சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நிச்சயம் போராட்ட களத்திற்கு வந்து விடுவார்கள் என்ற நிலை ஏற்பட்ட பிறகு வன்னியர் மணிமண்டபத்தை கட்டி அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு விழுப்புரம் மாவட்டம் பரதாரெட்டி கிராமத்தில் மணிமண்டபத்தை கட்டி திறப்பு விழா நடத்திவிட்டு, பார் பார், நாங்கள் இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டிவிட்டோம், நாங்கள் தான் சமூக நீதியின் காவலர்கள் என்று வாய்ச்சவடால் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் மணிமண்டபத்தை கட்டினார்கள். மணிமண்டபம் கட்டியதை வரவேற்கிறோம். ஆனால் வன்னியர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடு இல்லாமல் சமூக நீதி முழுமை பெறாது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டு நாங்கள் தான் வன்னியர்களின் காவலர்கள் என்று நா கூசாமல் பொய் பேசுகின்ற துரோகத்தை இழைத்தவர் இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இவருடைய தந்தை கலைஞர் கருணாநிதியும் என கூறிக்கொண்டு, இதை போன்ற இன்னொரு முக்கியமான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.